Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு தாயுமானவ சுவாமி திருக்கோவில், மலைக்கோட்டை, திருச்சி. குழந்தை பேறு சுகப்பிரசவ பிரார்த்தனை ஸ்தலம். நாள் 30/4/2025 முதல் 14/5/2025 வரை. இந்த திருவிழாவின் முக்கிய நாட்கள்: செட்டி பெண் மருத்துவ ஐதீகம் 5/5/2025, திருக்கல்யாணம் 6/5/2025, திருத்தேர் வடம் பிடித்தல் 9/5/2025. திருவிழா விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். ஒன்றாம் திருநாள் திருவிழா சித்திரை 18 1/5/2025 வியாழக்கிழமை காலை 10:45 மணிக்கு மேல் 11:45 மணிக்குள்ளாக கடக லக்னத்தில் கொடியேற்றும். அன்றைய தினம் இரவு கேடயத்தில் புறப்பாடு. இரண்டாம் நாள் திருவிழா 2/5/2025 வெள்ளிக்கிழமை சுவாமி வாகனம் கற்பக விருட்சம், அம்பாள் வாகனம் கிளி. மூன்றாம் நாள் திருவிழா சித்திரை 20 3/5/2025 சனிக்கிழமை சுவாமி வாகனம் பூத வாகனம், அம்பாள் வாகனம் கமலம். நான்காம் நாள் திருவிழா சித்திரை 21 4/5/2025 ஞாயிற்றுக்கிழமை சுவாமி வாகனம் கைலாச பர்வதம், அம்பாள் வாகனம் அன்னம். ஐந்தாம் திருநாள் சித்திரை 22 5/5/2025 திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு மேல் செட்டி பெண் மருத்துவ ஐதீகம், சுவாமி வாகனம் வெள்ளி ரிஷபம், அம்பாள் வாகனம் வெள்ளி ரிஷபம். ஆறாம் நாள் திருவிழா சித்திரை 23 6/5/2025 செவ்வாய்க்கிழமை காலை 12 மணிக்கு மேல் 1:30 மணிக்குள் சிம்ம லக்னத்தில் திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சி. சுவாமி வாகனம் யானை, அம்பாள் வாகனம் பல்லக்கு. ஏழாம் திருநாள் விழா சித்திரை 24 7/5/2025 புதன்கிழமை சுவாமி வாகனம் நந்தி, அம்பாள் வாகனம் யாழி. எட்டாம் நாள் திருவிழா சித்திரை 25 8/5/2025 வியாழக்கிழமை சுவாமி வாகனம் தங்க குதிரை, அம்பாள் வாகனம் பல்லக்கு, சுவாமி அம்பாள் வேடுபரி. ஒன்பதாம் நாள் திருவிழா சித்திரை 26 9/5/2025 வெள்ளிக்கிழமை காலை 5 மணிக்கு மேல் 6 மணிக்குள் மேஷ லக்னத்தில் திருத்தேர் வடம் பிடித்தல்.
10ஆம் நாள் திருவிழா சித்திரை 27 10/5/2025 சனிக்கிழமை காலை நடராஜர் தரிசனம், பகல் பிரம்ம தீர்த்தமாகிய தெப்பக்குளத்தில் மதியம் 12 மணிக்கு மேல் 1:30 மணிக்குள் தீர்த்தவாரி. சுவாமி வாகனம் வெள்ளி ரிஷபம், அம்பாள் வாகனம் வெள்ளி ரிஷபம். இரவு வெள்ளி ரிஷப காட்சி, இரவு அவரோகணம். 11ஆம் நாள் திருவிழா சித்திரை 28 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை சுவாமி வாகனம் தங்க குதிரை, அம்பாள் வாகனம் பல்லக்கு. 12ஆம் நாள் திருவிழா சித்திரை 29 12/5/2025 திங்கட்கிழமை தாயுமானவ அடிகள் உற்சவம் மாலை 5 மணி அளவில் சிரகிரி தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கும் உற்சவ மூர்த்திகளுக்கும் அபிஷேக ஆராதனை. இரவு 7 மணிக்கு திருமுறை பாராயணத்துடன் சுவாமி அம்பாள் யதாஸ்தானம் சேருதல், ஏகாந்த சேவை. 13ஆம் திருநாள் விழா சித்திரை 30 13/5/2025 செவ்வாய்க்கிழமை பிச்சாட்டனார் திருவீதி உலா. 14ஆம் நாள் திருவிழா சித்திரை 31 14/5/2025 புதன்கிழமை இரவு சண்டிகேஸ்வரர் திருவீதியுலா. இத்துடன் இந்த திருவிழா இனிதே நிறைவு பெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.